அன்புக்குரிய நேயர்களே, இன்று நாம் ஒரு முக்கியமான தலைப்பு பற்றி பேசவிருக்கிறோம். இது அடிக்கடி எழுப்பப்படுகின்ற ஒரு கேள்வியாக இருக்கிறது. அண்ணலாரினுடைய பலதார மணங்கள் குறித்த ஒரு சர்ச்சை. நபிகளார் அவர்களை பற்றி எழுப்பப்படுகின்ற கேள்விகளிலே இது மிக முக்கியமான ஒரு கேள்வியாகும். ஆக இதற்கான விரிவான விடையை தர வேண்டியது நம்முடைய பொறுப்பு. என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு ஆன்மீக தலைவர் மணம் புரியலாமா? ஆன்மீக தலைவர் என்றால் துறவியாகத்தானே இருக்க வேண்டும் என்று ஒரு கேள்வி. அடுத்த கேள்வி, அப்படியே மணம் புரிந்தாலும் பதினோரு பெண்களை ஒரு ஆன்மீக தலைவர் மணம் புரிய வேண்டுமா என்று கேட்கிறார். சிலர் விவரம் தெரியாமலேயே கேள்வி கேட்பவர்களும் உண்டு. இன்னும் சிலர் துவேஷ மனப்பான்மையுடனும் பகமை உணர்வுடனும் இஸ்லாத்தை வீழ்த்த வேண்டும் என்ற நோக்கத்துடனும் கேள்வி கேட்பவர்கள் உண்டு. ரெண்டு தரப்பினர் இருக்கிறார்கள். நமக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. உண்மை நிலை என்ன என்பதை நாம் சொல்லிவிடுவோம். ஆனால் கேட்பவர்கள் திறந்த மனதோடு அவர்கள் கேட்பார்களேயானால் இந்த கேள்விக்கான விடை அவர்களுக்கு கிட்டும். முதலாவது, ஒரு இறை தூதர் மணம் புரியலாமா? அவர் ஒரு ஆன்மீக தலைவராயிற்றே. ஆன்மீக தலைவர் என்றால் உலக இச்சைகள் உலக ஆசைகளை விட்டு அப்பாற்பட்டவராக அல்லவா இருக்க வேண்டும் என்று ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது. இஸ்லாத்தை பொறுத்தவரையில் திருமணம் புரிந்து ஆக வேண்டும் என்பது கட்டாய கடமை. அவர் ஆன்மீக தலைவராக இருந்தாலும் சரி, சாதாரண மனிதராக இருந்தாலும் சரி. ஏனென்றால் இஸ்லாம் மனித இயற்கையோடு ஒத்து போகக்கூடியது. மனிதனால் தாங்க முடியாத எந்த விஷயங்களையும் இறைவன் மனிதர்கள் மீது சுமத்துவதில்லை என்பது இஸ்லாத்தினுடைய கோட்பாடு. எப்படி பசி மனிதனுக்கு தேவை, பசி அடப்பதற்கான உணவு தேவையோ, தாகத்தை அடக்குவதற்கான நீர் தேவையோ, அதை போல காமத்தை அடக்குவதற்கும் ஒரு வடிகால் இருக்க வேண்டும். அது இயற்கை. அவ்வாறு நாம் அந்த இயற்கை உணர்வுக்கு நாம் கட்டுப்பாடு விதிப்போம் என்று சொன்னால் அது ஒழுக்கக்கேடுகளுக்கு இட்டுச் செல்லலாம், உளவியல் பாதிப்புகளுக்கு இட்டுச் செல்லலாம். அது நடந்து கொண்டிருக்கிறது, நீங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். துறவிகளாக இருப்பவருடைய வாழ்க்கை நெறியிலே என்ன நிலை நடந்து கொண்டிருக்கிறது, குழந்தைகளை என்ன பாடுபடுத்துகிறார்கள் என்பதெல்லாம் பத்திரிகைகளில் அன்றாடம் வருகின்ற செய்தி. வாழ்க்கை ஆன்மீக பணிகளுக்கு தடையா என்றால் நிச்சயமாக இல்லை. இல்லற வாழ்வில் ஈடுபட்டு கொண்டே ஆன்மீக பணிகளை செய்யலாம், அரசியல் பணிகளை செய்யலாம், சமூக பணிகளை செய்யலாம். இதற்கு ஏராளமான சான்றுகள் உண்டு. நமது நாட்டை எடுத்துக்கொண்டாலே எல்லாரும் பெரும்பாலான அரசியல்வாதிகள், சுதந்திர போராட்ட வீரர்கள், சமூக சீர்திருத்தவாதிகள் எல்லோருமே இல்லறத்தை ஈடுபட்டவர்கள் தான். ஆக இல்லறம் ஒருபோதும் சமூக பணிகளுக்கு தடையாக இருப்பதில்லை. மதங்களுடைய வரலாற்றை பார்த்தாலும் பெரும்பாலான மத தலைவர்கள் மணம் புரிந்தவர்களாக இருக்கிறார்கள். இப்போது இறை தூதர்களான ஆபிரகாம், டேவிட், ஜேக்கப், சாலமோன் போன்றவர்கள் பலதார மணம் புரிந்தவர்கள் தான். இந்து தர்மத்தில் முருகப்பெருமான், ஸ்ரீகிருஷ்ணர் போன்றவர்களெல்லாம் பலதார மணம் புரிந்தவர்கள் தான் என்பதையும் நாம் இங்கே நினைவில் கொள்ள வேண்டும். ஆக ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருப்பவர்கள் திருமணம் புரியக்கூடாது என்று சொல்கின்ற வாதம் தவறானது. அடுத்த கேள்வி, நபிகள் நாயகம் ஏன் இத்தனை பெண்களை மணந்தார்? ரெண்டு தான் இருக்க முடியும். உடல் இச்சைகளுக்காக மணந்தாரா? பெண் பித்தரா? இறைவன் நம் காப்பானாக. பெண் பித்தரா? பெண் பெண்கள் மீது இச்சை கொண்டு இத்தனை பெண்களை மணம் முடித்தாரா? அல்லது அதற்கு வேறு ஏதேனும் காரணங்கள் உண்டா? இதுதான் நமக்கு முன்னால் உள்ள கேள்வி. ஆக நபிகள் நாயகம் அந்த பெண்கள் மீது கொண்ட மோகத்தினால் திருமணம் புரிந்தாரா என்பதை முதலாவதாக பார்த்து விடுவோம். அவர் இருபத்தி ஐந்து வயது வரை எந்த திருமணமும் எந்த பெண்ணோடும் தொடர்பு வைத்துக் கொள்ளவில்லை. அரபு நாட்டை பொறுத்தவரையிலே அது ஒரு அசாதாரணமான ஒரு நிகழ்ச்சி. அங்கு பெண்களோடு தொடர்பு வைத்துக் கொள்வதோ மணம் முடிக்காமலேயே உறவு வைத்துக் கொள்வதோ ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல. ஒரு ஆடவன் எத்தனை பெண்களோடும் தொடர்பு வைத்துக் கொள்வான், ஒரு பெண் எத்தனை ஆடவர்களையும் மணந்து கொள்வான். இது அந்த சமுதாயம் ஏற்றுக்கொண்டது. அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தில் பிறந்த ஒரு நபிகள் நாயகம் உணர்ச்சிகள் கொப்பளிக்கின்ற அந்த இருபத்தைந்து வயது வரை எந்த பெண்ணோடும் தொடர்பு கொண்டதில்லை. இதை ஒரு காம வெறி பிடித்த ஒரு மனிதர் இப்படி நடந்து கொள்வாரா? யோசித்து பாருங்கள். அடுத்தபடியாக இருபத்தி ஐந்து வயதில் மணம் முடிக்கிறார். யாரை மணம் முடிக்கிறார்? தன்னை விட பதினைந்து வயது மூத்த ஒரு பெண்ணை, கதீஜா என்ற ஒரு பெண்மணியை, ஏற்கனவே இருமுறை விதவையாகிவிட்ட பெண்மணியை, பல குழந்தைகளுக்கு தாயாக இருக்கின்ற மனைவி பெண்ணை மணம் முடிக்கிறார். அந்த பெண்ணோடு இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் அந்த பெண்ணோடு மட்டும்தான் வாழ்கிறார். ஆக இருபத்தஞ்சு ஐம்பதாவது வயசு வரை ஒரு தார மணத்தில் தான் அவர் ஈடுபட்டிருந்தார். ஒரு பெண் பித்தர் இப்படி இருப்பாரா? ஒரு பெண் பித்தர் இப்படி இருப்பாரா? ஆக உணர்ச்சிகள் கொப்பளிக்கின்ற அந்த வயதில் ஒரு முதுமையான பெண்ணோடு வாழ்ந்து கொண்டிருப்பாரா? யோசித்து பார்க்க வேண்டும். அந்த பெண் இறக்கிற வரை, ஹதீஜா நாயகி அவர்கள் இறக்கிற வரை அந்த ஒரு பெண்ணை மணந்து கொண்டு தனது காலத்தை கழித்தார். ஐம்பதாவது வயதில் அந்த மனைவி இறந்துவிட ஐம்பத்தி ரெண்டாவது வயதில் சௌதா என்ற ஒரு பெண்மணியை மணக்கிறார். அந்த பெண்ணுக்கு வயது ஐம்பத்தி ஐந்து, இவருக்கு ஐம்பது, அந்த பெண்ணுக்கு அந்த அம்மாவுக்கு ஐம்பத்தி அஞ்சு. ஐந்து குழந்தைகளுக்கு தாயானவர் அவரை மணக்கிறார். அதே வருடத்தில் தனது நெருங்கிய நண்பரான அபூபக்கர் அவர்களுடைய வேண்டுகோளின் பேர் அவருடைய மகள் ஆயிஷாவை பதினோராவது வயதில் நிச்சயதார்த்தம் செய்கிறார் நிச்சயதார்த்தம் செய்கிறார். ஆக இருவருமாக வாழ்க்கை நடத்துகிறார்கள். ஐம்பத்தாறு வயது வரை இந்த ரெண்டு பெண்கள் தான், ஆயிஷாவும் சௌதாவும் தான். அவருடைய மற்ற திருமணங்கள் எல்லாம் ஐம்பத்தி ஆறிலிருந்து அறுபது வயதுக்குள் ஒன்பது பெண்களை மணம் முடிக்கிறார். அவர் மணம் முடித்த பெண்களில் ஆயிஷா மட்டும்தான் கன்னிப்பெண் ஒன்றாக மனதிலே கொள்ள வேண்டும். ஆயிஷா மட்டும்தான் கன்னிப்பெண். மற்றவர்களெல்லாம் வயதை தாண்டியவர்கள் அல்லது வயதானவர்கள் அல்லது ஆஹ் விதவையானவர்கள் அல்லது குழந்தைகளை பெற்றவர்கள் என்பதை மனதிலே வைக்க வேண்டும். ஆக ஐம்பத்தி ஆறிலிருந்து அறுபது வயசு வரை, பின்னர் அறுபத்தி மூணு வயது வரை வாழ்கிறார். இந்த அறுபது இருந்து அறுபத்தி மூணு வரை எந்த பெண்களையும் அவர் மணந்து கொள்ளவில்லை. இதுதான் சுருக்கமாக அவர் அவருடைய மன வாழ்க்கையினுடைய வரலாறு. இப்போ நாம விவாதத்திற்கு செல்வோம். இப்போது கேள்வி, இருபத்தைந்து வயது வரை எந்த பெண்ணோடும் தொடர்பு கொள்ளாமல் வாழ்ந்திருக்கிறாரே, ஒரு காம வெறி பிடித்தவர், பெண்ணாசை பெண் பித்தர் இப்படி வாழ்வாரா? அதுவும் அந்த அரபு நாட்டு சூழ்நிலையில் எத்தனை பெண்களோடும் வாழலாம் என்ற ஒரு கட்டுப்பாடற்ற ஒரு சமுதாயத்தில் அவர் வாழ்வாரா? இப்படி திருமணம் திரும்ப எந்த பெண்ணோடும் தொடர்பு கொள்ளாமல் இருந்திருப்பாரா? யோசித்து பார்க்க வேண்டும். ஆக இது எதை உணர்த்துகிறது என்று சொன்னால் அவருடைய உணர்ச்சிகளுக்கு அவர் அடிமையாகவில்லை என்பதைத்தான் இது காட்டுகிறது. பின்னர் முதல் திருமணம் பதினைஞ்சு வயது மூத்த பெண்ணை மணம் முடிக்கிறார். நாற்பதாவது நாற்பது வயதில் இருக்கிற பெண்ணை மணம் முடிக்கிறார். இருபத்தஞ்சு வருஷம் அந்த பெண்ணோடு மட்டும்தான் வாழ்கிறார். இதுவும் ஒரு காமவெறி பிடித்தவருடைய ஒரு செயலுக்கு இதெல்லாம் ஒத்து வரல, இதெல்லாம் ஒத்து வரல. அவங்கெல்லாம் அப்படியெல்லாம் இருக்க மாட்டாங்க. ஒரு பெண் பித்தருடைய வாழ்க்கை இப்படியெல்லாம் இருக்காது. அப்புறம் ஐம்பதாவது வயதுக்கு பிறகும் அவர் பிடித்த பெண்கள் விதவைகள், மணவிலக்கு பெற்றவர்கள், குழந்தைகளுக்கு தாயானவர்கள், இவர்களைத்தான் மணம் முடிக்கிறார். சரி, ஒரு பெண் பித்தருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஆடம்பரமாக இருக்கும், படோடோகமாக இருக்கும், உல்லாசமாக இருக்கும். ஆனால் இவருடைய வாழ்க்கையோ மிக எளிமையானது. குடிசையில் தான் வாழ்ந்தார். எழுந்து நின்றால் குடிசையினுடைய தலை இவர் மீது தட்டும். காலை முழுமையாக விரித்து வைத்துக் கொள்ள முடியாது. பல நாட்கள் பட்டினி, பாலையும் பெரித்தம்பழங்களையும் மட்டுமே சாப்பிட்டு அவர் தனது காலத்தை அவர் கழித்தார். இந்த பெண்களுக்கு உரிய வாழ்க்கை செலவுகளை அவர்கள் எதிர்பார்க்கின்ற விதத்தில் இவரால் கொடுக்க முடியல. இந்த பெண்கள்லாம் திடீர்னு ஒரு நாள் டிமாண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க, நீங்க தர்ற பணமெல்லாம் எங்க செலவு கட்டுப்படி ஆகல, கொஞ்சம் கூட போட்டு கொடுங்க. அவங்கள கூப்பிட்டார். இந்தம்மா, நான் ஒரு இறை தூதர், என்னால இவ்வளவுதான் தர முடியும், அதற்கு மேல என்கிட்ட பணம் இல்லை, இஷ்டம் இருந்தா என்னோட வாழுங்க, இல்லாட்டா நீங்க என்னை விட்டு போய்விடலாம் என்று அவர்களுக்கு அனுமதி கொடுத்தார். இதையும் நீங்கள் கவனிக்க வேண்டும். அடுத்தபடியாக அவர் இரவில் பாதி பகுதியை வணக்கத்தில் கழித்தார், இறை தியானத்தில் கழித்தார் என்று வரலாற்றிலே பார்க்கிறோம். ஆக பெண் பித்தர்கள்லாம் இப்படியெல்லாம் இருக்க மாட்டாங்க, இவ்வளவு எளிமையா இருக்க மாட்டாங்க, வணக்கத்தில் ஈடுபட்டவர்களா இருக்க மாட்டாங்க. ஆகவே இவற்றையெல்லாம் நீங்கள் மனதிலே கொள்ள வேண்டும். இன்னொன்றையும் நீங்கள் யோசிக்க வேண்டும். இந்த ஐம்பத்தாறு வயதிலிருந்து அறுபது வயதுக்குள்ளதான் ஒன்பது பெண்களை மணம் முடித்தார் என்று சொன்னமே, அந்த காலகட்டம் இருக்கிறதே நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கையிலே மிக நெருக்கடியான ஒரு காலகட்டம். உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும், அவர் சாதாரணமான ஆன்மீக பணி செய்து வெறும் தொழுகை நோன்பு என்று போதித்துக் கொண்டிருந்தவர் அல்ல. அவர் ஒரு ஆட்சி தலைவர், ஒரு ஆட்சி தலைவர், ஒரு இராணுவத்தினுடைய தலைவர், ஒரு நாட்டினுடைய அதிபதி, இப்படியாக பல பொறுப்புகளை வகித்தார். ஆகவே அவருக்கு எதிர்ப்புகள் ஏராளம், எதிரிகளுடைய தாக்குதல்கள் ஏராளம், பிரச்சனைகள் ஏராளம். எல்லாம் அந்த வயசுலதான், அந்த ஐம்பத்தாறு வயசுக்கு மேலதான் ரொம்ப அதிகமா நெருக்கடி வருது அவருக்கு. அந்த காலகட்டத்துலதான் அந்த ஒன்பது பெண்களை மணம் முடிக்கிறார். அவர் இளமை துடிப்போடு இருந்த காலத்தில் இவற்றை இவர்களெல்லாம் முடிக்கவில்லை. இதையும் நீங்கள் மனதிலே கொள்ள வேண்டும். இன்னொன்று, நபிகள் நாயகத்தினுடைய வாழ்க்கையில் ஏதாவது குறை காண மாட்டோமா என்று காத்து கிடந்தார்கள் அவருடைய சமகால எதிரிகள் குறைஷிகள். என்ன தப்பு செய்ய மாட்டாரு என்னமில்லாம சொன்னாங்க அவரை பத்தி. அவர் பைத்தியக்காரர், சூனியக்காரர், குடும்பங்களை பிளப்பவர், குரான் என்ற வார்த்தை இறைவனிடமிருந்து வருவதாக சொல்லி பொய்யுரைக்கிறார் என்றெல்லாம் எத்தனையோ விஷயங்களை சொன்னவர்கள் அவரை ஒருபோதும் ஒழுக்கக்கேடானவர் என்று அவர்கள் சொன்னதே இல்லை. அவருடைய இந்த பலதார மணத்தை குறித்து அவர்கள் ஆட்சேபனை எழுப்பியதும் இல்லை. காரணம், அவர்களுக்கு இவருடைய ஒழுக்க வாழ்க்கையை பற்றி நன்றாக தெரியும். ஏனென்றால் நபியாவதற்கு முன்னரே, இறை தூதராக ஆவதற்கு முன்னரே அவர் அவருடைய நம்பிக்கையை பெற்றிருந்தார். அல் அமீன் அல் சாதிக், வாய்மையாளர், உண்மையாளர் என்ற பட்ட பெயரை பெற்றிருந்தார். ஆக அவருடைய ஒழுக்கத்துல யாருமே எந்த குறையும் காண முடியாது. ஆகவே அவர்கள் கூட இந்த ஆட்சேபனையை கிளப்பவில்லை என்பதையும் நாம் இங்கே அறிந்து கொள்ள வேண்டும். ஆக இதுவரை நாம் வைத்த வாதங்களிலிருந்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், நிச்சயமாக காம இச்சையினால் உந்தப்பட்டு இந்த பெண்களை அவர் மணந்து கொள்ளவில்லை என்பதை நீங்கள் திறந்த மனதோடு பார்த்தால் இது உங்களுக்கு புரியும். குறை காண வேண்டும் என்று உள்ளவர்களுக்கு நாம் எந்த திருப்தியான பதிலையும் அளிக்க முடியாது. இப்ப அடுத்த கேள்வி, ஏன் இந்த பெண்களை மணந்த மணந்தார் என்ற ஒரு கேள்வி வருகிறது. இவர்கள் மணம் முடித்தவர்களே பெரும்பாலோர் மனவிலக்கு பெற்றவர்கள், அனாதை பெண்கள். ஆதரிக்கும் முகமாக இந்த பெண்களை மணக்கிறார். அவர்களுக்கு ஏதாவது ஒரு வாழ்வு கொடுக்கணும். அவர் கணவர்மார்கள் போர்ல இறந்து போயிருப்பாங்க அல்லது டைவர்ஸ் பண்ணியிருப்பாங்க. இவர்களுக்கு ஆதரவு கொடுப்பதாக கொடுத்தார், மணம் முடித்தார். சில வேளைகளில் எதிர்ப்பை மழுங்கச் செய்வதற்காகவும் திருமணங்கள் முடித்தார். நாம கூட வரலாற்றுல படிச்சுக்கிறோம், தமிழ்நாட்டு வரலாற்றுல ஒரு மன்னருக்கும் இன்னொரு மன்னருக்கும் சண்டை நடக்கும். என்ன செய்வார் இந்த மன்னர்? அந்த எதிரி நாட்டு மன்னருடைய மகளை மணந்து கொண்டு சமாதானமாகிவிடுவார்கள், போர் நின்றுவிடும். அதே போல இந்த இஸ்லாத்துக்கு மிக தீவிரமான எதிரிகளாக திகழ்ந்திய யூதர்கள் உடைய வீட்டு பெண்ணை மணந்து கொள்கிறார். சஃபியா என்ற பெண்மணி, ஜுவைரியா என்ற பெண்மணி, இவர்களெல்லாம் யூத குலத்தை கோத்திரத்தை சேர்ந்த பெண்கள். ஆகவே அவர்களை மணமுடித்து கொடுப்பதாக அந்த சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்கள் சொன்னதும் அதனை ஏற்றுக்கொண்டார். அதற்காக முடித்த பெண்கள். அடுத்தபடியாக அபிசீனிய நாட்டு மன்னர் நஜ்ஜாஷி, அவர் மிக கண்ணியமான ஒரு கிறிஸ்தவர். நபிகள் நாயகத்தினுடைய தோழர்கள் மக்காவிலே பல சோதனைகளுக்கும் நெருக்கடிகளுக்கும் உள்ளான போது நபிகள் நாயகம் சொன்னாங்க, அருகில் இருக்கின்ற அபிசீனியா, அதாவது இன்றைய எத்தியோப்பியா, அங்க போங்க, அங்க ஒரு மன்னர் இருக்கிறார் நஜ்ஜாஷி, மிக நல்லவர், அவர் உங்களுக்கு ஆதரவு தருவார் என்று அங்க அனுப்பி வச்சாங்க. அவர் நல்ல விதமாக நபித்தோழர்களை கவனித்துக் கொண்டார். பின்னர் அவர் ஒரு பெண்ணை அனுப்பி வைத்தார், ஜைனப் என்ற ஒரு பெண்ணை நபிகள் நாயகத்துக்கு அன்பளிப்பாக. அந்த காலத்தில் அந்த அரசர்கள் பெண்களை அன்பளிப்பாக கொடுப்பது என்பது வழக்கம். ஆக அந்த நட்பை பேணுவதற்காகவும் ஒரு அடிமை வம்சத்தை பெண்ணை சேர்ந்த பெண்ணை மணமுடித்து சமத்துவத்தை இந்த உலகத்துக்கு உணர்த்துவதற்காகவும் அந்த பெண்ணை அவர் மணந்து கொண்டார். அடுத்தபடியாக சில சமயங்களில் போர்களில் கைதிகளாக பிடிபட்ட பெண்கள், அவர்களை கொடுமைப்படுத்தவும் கூடாது, அவர்களோடு தகாத உறவு வைத்துக் கொள்ளவும் கூடாது, அவர்களை வைப்பாட்டிகளாக வைத்துக் கொள்ளவும் கூடாது என்பது இஸ்லாமிய விதி. மணமுடித்துக் கொள்ளலாம் என்ற விதிக்கேற்ப அவர்களை மணந்து கொண்டார். ஆக அரசியல் காரணங்களுக்காக செய்யப்பட்ட முறை என்பதையும் உணர்ந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏன் அடுத்தபடியாக அவருடைய நெருங்கிய நண்பர்கள் உமர், அபூபக்கர் இருவருடைய மகள், அவங்க ரெண்டு பேரும் சொன்னாங்க, நபியே நீங்க என் பிள்ளைகளை கல்யாணம் முடிச்சுக்கணும், உங்க மேல உள்ள அன்புல நாங்க சொல்றோம், நம்ம உறவுகளை பலப்படுத்துறதுக்காக சொல்றோம், ஆகவே எங்க மகளை நீங்க முடிச்சுக்கிடுங்க என்று அபூபக்கர் தனது மகள் ஆயிஷாவையும் உமர் தனது மகள் ஹப்ஷாவையும் நபிகள் நாயகத்துக்கு மணம் முடித்து கொடுத்தார். இன்னொன்றையும் கவனிக்க வேண்டும், அவருக்கு பல பெண்களை முடிப்பதற்கான வாய்ப்புகள் கிட்டின, அவற்றையெல்லாம் உதறி தள்ளினார். அவர் இஸ்லாத்தை தீவிரமாக பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த காலத்தில் குறைஷிகள் அவரிடத்திலே ஒரு தூதுவரை அனுப்பினார், ஒத்துபா என்ற தூதுவரை அனுப்பினார். அவன் பேரம் பேசினான். நபிகள் நாயகம், முகம்மதே, ஏன் எங்களுடைய மூதாதையருடைய மார்க்கத்தை நீர் பழித்து பேசுகிறீர்? எங்களுடைய தெய்வங்களை எல்லாம் நீர் பழித்து பேசுகிறீரே, உமக்கு என்னதான் வேண்டும் சொல்லும். அரபு நாட்டினுடைய தலைவராக ஆக வேண்டுமா? நாங்கள் ஆக்கி விடுகிறோம். செல்வம் வேண்டுமா? உமது காலடியிலே கொண்டு குவித்து விடுகிறோம். இல்லை, பெண்கள் தான் உங்க உமக்கு வேண்டும் என்றால் எத்தனை பெண்களை, அதுவும் அழகிய பெண்களை உமக்கு நாங்கள் மணமுடித்து தருகிறோம் என்று சொன்னபோது அவற்றையெல்லாம் வேண்டாம் என்று உதறி தள்ளிவிட்டவர் தான் அவர். இது எப்போது நடந்தது? அவருடைய நாற்பத்தஞ்சிலிருந்து ஐம்பது வயசுக்குள்ள உணர்ச்சிகள் இருக்கின்ற காலகட்டத்தில் நடந்தது. ஆக அந்த வாய்ப்புகளையும் அவர் உதறி தள்ளினார். ஆக இப்படியெல்லாம் நீங்கள் பார்க்கிற போது ஏன் மனம் முடித்தார் என்று சொன்னால், அரசியல் காரணங்களுக்காக, வாழ்வளிப்பதற்காக, இப்படி பல காரணங்களுக்காகத்தான் அந்த திருமணத்தை அவர் புரிந்து கொண்டார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது சில அறிஞர்கள் நபிகள் நாயகத்தினுடைய வாழ்க்கையை விருப்பு வெறுப்பின்றி ஆராய்ந்த சில அறிஞர்கள் இந்த நபிகள் நாயகத்தினுடைய பலதார மணம் குறித்து என்ன கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள் என்பதையும் உங்கள் முன்னர் வாசித்து விடுவது சிறப்பாக இருக்கும் என்று கருதுகிறேன். முதலாவதாக டாக்டர் அன்னி பெசன்ட், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஆளு, தியோசாபிக்கல் மூவ்மெண்டினுடைய ச இயக்கத்தை சார்ந்தவர்.
அவர் சொல்கிறார், அவர் எழுதிய நூல் செவன் கிரேட் ரிலீஜியன்ஸ் என்ற ஒரு புத்தகம் தியோசாபிக்கல் சொசைட்டி அடையாறு வெளியிட்டிருக்கிறது. பக்கம் நூத்தி இருபது. அவர் சொல்கிறார், இளமை துடிப்புள்ள இருபத்தி நாலாவது வயதில் தன்னை விட மிக மூத்த பெண்ணை மணம் செய்து அவருடன் இருபத்தி வருடங்கள் விசுவாசமாக வாழ்ந்துவிட்டு தனது ஐம்பதாவது வயதில் ஆசைகள் தணிந்துவிடும் பருவத்தில் திருமணங்கள் செய்தவரையா இச்சைக்காக திருமணம் செய்தார் என்று கூறுகின்றீர்கள். மனிதர்களுடைய வாழ்க்கையை இவ்வாறு மதிப்பீடு செய்யக்கூடாது. அவர் திருமணம் செய்த பெண்களை கவனியுங்கள். அத்திருமணங்கள் அவரது சமூகத்தின் நன்மைக்காகவோ அல்லது அவரை பின்பற்றியோரின் நன்மைக்காகவோ அல்லது அப்பெண்களின் பாதுகாப்பிற்காகவோ செய்யப்பட்டதாக இருப்பதை நீங்கள் காண்பீர்கள். ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. இருபத் இளமை துடிப்புள்ள இருபத்தி நாலு வயசுல அவர் ஒரு மனைவிக்கு விசுவாசமாக வாழ்ந்த அவர் ஐம்பதாவது வயசுக்கு மேலேயா பெண்ணாசை பெட்டி இவற்றையெல்லாம் செய்ய போகிறார் என்று ஒரு கேள்வி எழுப்புகிறார். தாமஸ் கார்லைல், ஸ்காட் ஸ்காட்லாந்து நாட்டு வரலாற்று ஆசிரியர், அவர் சிறந்த புத்தகம் ஒன்று எழுதியிருக்கிறார். ஹீரோஸ் அண்ட் ஹீரோ வர்ஷிப் என்று ஒரு புத்தகம். அதுல சொல்றார், முகம்மதை சிற்றின்ப வேட்கை மிக்கவர் என்று கூற முடியாது. காரணம், அவ்வாறு சொல்வதன் மூலம் நாம் மிகப்பெரிய தவறை செய்கிறோம் என்று தாமஸ் கார்லைல் சொல்கிறார். அடுத்து அறிஞர் பாஸ்வர்த் ஸ்மித் என்ற ஒரு அறிஞர் முஹம்மத் அண்ட் முஹம்மடினிசம் என்ற நூலிலே சொல்கிறார், முஹம்மதின் பெரும்பாலான திருமணங்கள் கைவிடப்பட்ட பெண்கள் மீது இரக்கம் கொண்டு செய்யப்பட்டவை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். வேறு நோக்கத்திற்காகவும் இருக்கவே செய்தன. அப்பெண்களில் பெரும்பாலோர் விதவைகளாக இருந்தனர். அவர்கள் செல்வந்தர்களாகவோ அழகிகளாகவோ இருக்கவில்லை. அதற்கு மாறான நிலையே இருந்தது. யார் சொல்றார்? அறிஞர் பாஸ்வர்த் ஸ்மித். ஆக இவங்கெல்லாம் வந்து இந்த கருத்தை ஆணித்தரமாக நபிகள் நாயகத்தினுடைய இந்த ஒழுக்கத்திற்கு சான்று பகர்கிறார்கள். ஆக இப்போது அன்புக்குரிய நேயர்களே, நபிகளாருடைய வாழ்க்கையை விமர்சனம் செய்கின்றீர்களே, அவருடைய வாழ்க்கையை கொச்சைப்படுத்துகிறீர்களே, உங்களை பார்த்து நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம் இதுதான். இஸ்லாத்தை விமர்சனம் செய்யுங்கள், இஸ்லாமிய கோட்பாடுகளை விமர்சனம் செய்யுங்கள். நாங்கள் அதற்கு பதில் சொல்வதற்கு தயாராகவே இருக்கிறோம். ஏக இறை கோட்பாடை எப்படி சரியாக இருக்கும்? நபிகள் நாயகம் இறை தூதர் என்று சொல்கிறீர்களே, அதற்கு என்ன சான்று? குர்ஆன் இறை வாக்கு என்பதற்கு என்ன சான்று? மறுமை வரும் என்று சொல்கிறீர்களே, அது எப்படி நிகழும்? வட்டி இல்லா பொருளாதாரம் என்று சொல்கிறீர்களே, அது எப்படி நிகழும்? இப்படி எத்தனையோ கேள்வி இருக்கு. ஆக இவற்றுக்கெல்லாம் அறிவுபூர்வமான கேள்வி எழுப்புனீங்கன்னா நாங்க பதில் சொல்வதற்கு தயாரா இருக்கோம். ஆனா நீங்க அதெல்லாம் பத்தி கேட்கறது இல்லை, அதை பத்தி பேசுறது இல்லை. நாங்க உங்களால ஒன்றும் குறை காண முடியாதாங்க. ஆக என்ன சிரிக்க கீழே இறங்கிடுறீங்க. கீழே இறங்கி இவருடைய வாழ்க்கையில ஏதாவது குறை காண முடியுமா என்று ஆரம்பிக்கிறீர்கள். ஆங்கிலத்திலே ஒன்று சொல்வார்கள், வாதம் தோல்வியுறுகின்ற இடம் வசை ஆரம்பமாகின்ற இடம் என்று சொல்வார்கள். சொல்வதற்கு வாதிப்பதற்கு ஒண்ணும் இல்லைன்னு வைங்க, ஒருத்தன்ட்ட சரக்கு இல்லைன்னு வைங்க, என்ன செய்வான்? திட்டுறதுல இறங்கிரும். சொல்வதற்கு நல்ல பலமான வாதங்கள் இருக்கின்றன என்றால் அவன் திட்ட அந்த பக்கமே போக மாட்டான், வசை மொழிதலுக்கு போக மாட்டான். ஆகவே இந்த வசைபாடுதலை விட்டுவிட்டு அறிவுபூர்வமான வாதங்களை எழுப்புங்கள், அதுதான் சரியான முறையாக இருக்கும். குரான் அப்படித்தான் சொல்லுகிறது. முஸ்லிம்கள் எப்படி பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்ற ஒரு கலையை குரான் கற்றுத்தருகிறது. நீங்கள் இறை பாதையில் மக்களை அழைப்பதாக இருந்தால் விவேகத்தை கொண்டு அழையுங்கள், அழகிய வார்த்தைகளை கொண்டு அழையுங்கள், அழகிய முறையிலே விவாதம் செய்யுங்கள். ஆக விவேகத்தை கொண்டும் அழகிய வார்த்தைகளை கொண்டும் நம்முடைய வாதங்களை அமைத்தால் அது சிறப்பாக இருக்கும். ஆகவே இது போன்ற ஒரு நல்ல ஒரு ஆன்மீக தலைவரை கொச்சைப்படுத்தி அந்த மதத்தை அழித்து விடலாம் என்று கருதாதீர்கள். அது ஒருபோதும் நடக்காது.